எதிரணியை கவனமாக இருங்கள். நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம். ஓ, வணக்கம். ஓ ஓ, சரி, இப்போது உங்களுக்கு காட்டுவோம். சார்ஜ் செய்யுங்கள், சுடுங்கள்.
அது என்ன? எனக்கு புரியல.
ஹூ, நீங்களா இதை செய்தது? அல்லது நீங்களா? சரி, நான் உங்களுக்கு இப்போது காட்டுகிறேன். நமக்கு ஒரு போட்டி உள்ளது. இதோ வெற்றியாளருக்கான பரிசு. சரி, கைகள் மேலே. சவாலில் வெற்றி பெறுபவர் இதை பெறுவார். தயார்தானே? போகலாம். அப்படி என்றால் நண்பர்களே, உங்களுக்கு 5 நிமிடங்கள். போகலாம்.
அப்படியா?
என்ன குவென்டின், பாரு.
எனக்கு புரியவில்லை. ஹூம்?
என்ன திட்டத்தை புரிந்து கொண்டீர்களா? அதை செய்யலாம். நாம் அவர்களுக்கு இப்போது காட்டப் போகிறோம்.
இங்கே உங்களுக்கு. ஓ, காத்திருங்கள். அதுதான் நமக்கு தேவை.
மாமிசத்தை கொஞ்சம் வறுக்கலாம். எப்படி இருக்கிறது? ஹா, சூப்பர். இப்போது ரொட்டி.
நான் செய்வேன். மேலும் மேலும் மேலும்.
ஓ ஓ ஓ, வாங்க, நிறுத்து.
வாவ், அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. இப்போது நம் சுவையான உணவை சேர்ப்போம். இது அற்புதமாக இருக்கும். இப்போது அதை மூடுவோம்.
ஓ, காத்திரு, பார்.
அது என்ன? ஓ,
என்ன? சரி, வாருங்கள்.
அது வேடிக்கையாக இருந்தது.
நிச்சயமாக நீங்கள் எங்களிடமிருந்து அதை பெறுவீர்கள். காத்திருங்கள், என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள். இல்லை, இதோ அது. இப்போது இந்த புதுமுகங்களுக்கு ஒரு நல்ல சுவையானதை எப்படி செய்வது என்று காட்டுவோம்.
அவங்க யாரோட சண்டையிடுறாங்கன்னு இன்னும் தெரியல. ஓ, இது ரொம்ப சுவையா இருக்கும். கிரீமை மறக்காதீங்க. மேலும் மேலே இன்னொரு அடுக்கு. ஓ, இப்ப பிடிஞ்ச தூவல்கள்.
இப்ப இதையும் நாங்க சாக்லேட் குச்சிகளை தயாரிக்கிறோம். குளிர் இல்லையா?
என்ன என்ன?
சில உருளைக்கிழங்குகளை தோல் சீவுவோம். அது எங்களுக்கு தேவையில்லை.
வாவ், இப்போது அதை வறுக்கலாம்.
ஆமாம், ஒரு பர்னருடன்.
கூல், அது வேகமாக இருக்கிறது.
ஓ ஓ, இது மிகவும் சூடாக இருக்கிறது. வாங்க, இதை இங்கே வையுங்கள்.
மற்றும் ஒரு குவளை கோலாவை மறக்காதீர்கள்.
அதை திறக்க விடுங்கள். ஓ, வாங்க.
அதை செய்ய தசைகள் இருக்க வேண்டும்.
ஓ, நன்றி. ஹாஹா. நண்பர்களே, நீங்கள் மிகவும் பலவீனமாக இருக்கிறீர்கள். ஹாஹா.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் பாட்டியாக நடிக்கப் போகிறேன்.
ஓ, நீ எவ்வளவு அழகான பேரன்.
சரி, இப்போது நமக்கு ஐஸ்கிரீம் தேவை. ஓ ஹானி, என்ன என்ன, நான் உங்களுக்கு கொஞ்சம் உதவலாமா? இதோ ஸ்ட்ராபெரி ஜாம். நன்றி என நினைக்கிறேன். அப்படியெனில் இதை ஆன் பண்ணுவோம். காத்திருப்போம்.
ஹா ஹா, ஆம், அதுதான் நான் சொல்றேன்.
என்ன என்ன இது கார மிளகாயுடன் இருக்கிறதா? நீங்கள் யார்?
இப்போது அனைவரும் நிறுத்துங்கள். நீங்க என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஏன், உனக்கு என்ன ஆச்சு குவெண்டின்?
ஓ, மன்னிக்கவும், அப்படி செய்ய நினைக்கவில்லை. வாங்க, முயற்சி செய்யுங்கள்.
சரி சரி, அது என்ன? ஓ, ஒரு பர்கர். ரொம்ப சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். இப்போது இதை முயற்சிப்போம். மறுமறி குமிழ். எனக்கு இது பிடிக்கும் நண்பர்களே. இப்போது பெண்கள் என்ன செய்தார்கள் என்று பார்ப்போம். இதிலிருந்து தொடங்குவோம்.
ஓ, இல்லை இல்ல.
ஓ சரி, நீங்கள் உங்களையே நம்பவில்லை என்கிறீர்களா?
ஏன் இது இவ்வளவு சூடாக இருக்கிறது?
அடடா,
அதுக்கு நான் விருப்பம் இல்லாததாக வச்சேன். சரி, இந்த சுற்றில சிறுவர்கள் அல்லது வெற்றியாளர்கள்.
ஆமாம், இறுதியாக நாங்கள் அதை செய்தோம். இல்ல, இது நியாயமற்றது.
இப்போது இரண்டாவது சுற்று நேரம் தொடங்கியது. போங்கள், சமைக்கவும்.
நிறுத்து, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. பாருங்கள், எனக்கு பழங்களும் கனி வகைகளும் நிறைந்த ஒரு கூடை இருக்கிறது. இப்போது அவற்றை ஜூஸ் தயாரிப்பான் உள்ளே வைக்கலாம்.
கூல். அப்படியே பாருங்கள், இது வேலை செய்கிறது. வெற்றி நிச்சயமாக நமதே. ஓ ஆம்
ஆமாம், ஜூஸ்கள் கிட்டத்தட்ட தயார். இப்போது ஜெல்லி செய்வோம். அதை ஒவ்வொரு கண்ணாடியிலும் ஊற்றி நன்றாக கலக்குவோம். ஓ, இது மாயம் போல இருக்கும்.
வாவ்.
இப்போது நாங்கள் எல்லாவற்றையும் அச்சுகளில் ஊற்றப் போகிறோம்.
ஓஹ், இது அருமையாக இருக்கும். அப்படியே.
மற்றும் உறையுங்கள். இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது. அதை எனக்கு கொடு. குளிர்ச்சி. அதை தட்டுல வைக்கலாம். ஆம். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. ஹே லிவ், உன் தூரிகையை நான் எடுத்துக்கொள்ளலாமா? இங்கே கண்கள் பாருங்கள், அழகாக இல்லையா? நீங்கள் சரி, நீங்கள் தோல்வியாளர்கள் பசங்களே.
வா குவென்டின், இந்த மாமர்லேடுகளை உருக்கிவிடு. ஓ ஆமாம், அருமையாக இருக்கிறது. இப்போது நமக்கு நுடெல்லா தேவை. அதை கிண்ணத்தில சேர்த்து நன்றாக கலக்குவோம். இப்போது பாருங்கள், நாங்கள் அதை அச்சில் வைக்கிறோம். ஆம். வாவ்!
இப்போது புதுமையான புதினா உடனடி உறைவு. ஆஹா, அதை வெளியே போடுவோம். அந்த அழகான நாயை பாருங்கள்.
பாரு டேனி. ஆம், இது அற்புதமாக இருக்கிறது. இதை வீட்டின் முன் வைக்கவும். வாவ், எடுத்துக்கோ. நாமும் கொஞ்சம் முயற்சி செய்யலாம்.
நேரம் முடிந்துவிட்டது. நேரம் உண்மையிலேயே முடிந்துவிட்டது. என் செட் போலவே. சரி, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று பார்ப்போம். பைகளே. அஃப் ஓ இல்ல, நமது நாய். நான் முயற்சிக்கிறேன். இல்ல, இது நான் விரும்பியது அல்ல.
ஏன் இவ்வளவு கொடூரம்? உங்களுக்கு எங்கள் ஜெல்லி பிடிக்கிறதா?
நின்று வேடிக்கையாக அசைகிறது. சரியா? அவர்கள் நடனம் ஆடுகிறார்கள். எனக்கு நடனம் பிடிக்கும்.
அதை பாருங்கள், டிஸ்கோ நடக்கிறது. போகலாம், ஒன்றாக நடனமாடுவோம்.
ஓ ஆம், ஏன் என்ன நடக்கிறது? நானும் அவற்றை நகர்த்துகிறேன்.
அற்புதம்.
ஆஹா, சுவாரஸ்யமான இசை. சரி, நடனமாடுவோம் என நினைக்கிறேன். சரி.
ஓ ஆம், ஹா, காத்து. நாங்கள் ஒரு சவாலில் ஈடுபட்டிருந்தோம் என்று மறந்துவிட்டேன். நிறுத்து. இப்போது உங்கள் ஜெல்லியை முயற்சிப்போம் பெண்களே. நல்ல வாசனை, மேலும் ருசிக்கிறது.
மிக சுவையாக இருக்கிறது. பெண்களே, நீங்கள் வென்றுவிட்டீர்கள். இதோ உங்கள் பரிசு.
ஆஹா, நாங்கள் வென்றோம்.
ஏ, அது நியாயமில்லை.
ஏ, நாங்கள் வென்றோம். ஹூரே!
போன சுற்று நேரம் முடிஞ்சது, போகலாம்.
அதை செய்யலாம். கேக்கின் மீது கிரீமை பரப்புங்கள். அப்படியே இப்போது நீங்கள் இன்னொரு ஸ்பாஞ்ச் கேக் அடுக்கு மற்றும் நிறைய கிரீம் சேர்க்கவும். குளிர். மேலும் இன்னொரு அடுக்கு, மேலும் கிரீம். அற்புதம். மற்ற நிறங்கள் எங்கே? சரி, எனக்கு ஒரு யோசனை வந்தது. இதோ ஒரு தந்திரம்.
ஓ, மிகவும் காயப்படுத்துகிறது. ஓ, என் விரல்கள். ஆ, ஏன் இவ்வளவு கொடூரம்?
எங்கள் கிரீமை திருப்பிக் கொடுங்கள். அருமை.
ஆ, அது வலித்தது. டேனி, நீ எல்லாவற்றையும் கெடுத்து விட்டாயா? உண்மையிலேயே? உஃப், நீ ஏதாவது சமைக்கும் போது தூங்க முடியாது. இது என்ன? சரி, நான் செய்வேன். இது தானாகவே தீர்ந்து விடலாம். வாருங்கள்.
நான் சோர்வாக இருக்கிறேன். சாக்லேட் பேஸ்ட் அதை போடுவோம். எல்லாமே ருசியாக இருக்கும். இது ஒவ்வொரு சுவையையும் தீர்க்கும். சரியா? இன்னும் கொஞ்சம்.
கூல். என்ன அழகான பொம்மை. ஆனால் என்ன என்ன பார்க்கிறாய்? நான் ஒரு செட் செய்கிறேன். வாருங்கள். ஆம் ஆம், சரி.
என்ன? அது யார்? சரி, நாம் தொடர வேண்டும். இந்த சுற்று நமதே. ஆம், அப்படியே. பாருங்கள், இப்போது நமக்கு திரவம் நிறைந்துள்ளது. இன்னொரு சிறிய ஸ்பான் கேக் துண்டை வைத்து மேலே மேலும் கிரீம் போட்டு பரப்புவோம். மேலும் கிரீம்.
அதை நான் வைக்கிறேன்.
என்ன? சரி, நீங்கள் தோல்வியாளர்கள். ஏனெனில் நாங்கள் ஸ்ட்ராபெரி சிரப்புடன் சாக்லேட் எரிமலை செய்ய போகிறோம். இந்த பச்சை காய்கறியும் நல்ல சுவையாக இருக்கிறது. ஹே டேனி, பாரு, எனக்கு சாக்லேட் கிடைத்து விட்டது.
சாக்லேட் டைனோசர். இன்னும் கொஞ்சம். அருமை. நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அது நீங்கள் நினைப்பது போல குளிர்ச்சியாக இல்லை. ஏனெனில் நாங்கள் ஹலோ கிட்டி உருவாக்குகிறோம். ஓ, பாருங்கள், நேரம் முடிந்துவிட்டது.
இப்போது நிறுத்து. அதை எனக்கு காண்பி.
ஒரு நிமிடம்.
அடு, அது என்ன? என்ன? ஓ, இது ஒரு எரிமலை. இது வேலை செய்கிறதா? இது என்ன? இது மிகவும் சூடாக இருக்கிறது. மிகவும் சூடாக, மிகவும் சூடாக.
நீங்கள் என்னை காயப்படுத்த முயன்றீர்களா? அஃப்.
பெண்களே, உங்க கேக்க முதல் வெட்டுகிறேன். சுவாரஸ்யமா இருக்க. ஓ, ருசியானது. வெற்றிக்கு வாழ்த்துக்கள்.
ஹூரே, நாங்கள் செய்துவிட்டோம்.
எங்க வீடியோ பிடிச்சதா? அப்படியானா லைக் பட்டனை அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தா செய்யுங்க. அப்புறம் சந்திப்போம்.